செப்ட்டிக் டேங்கு இன்லெட் பைப்பு எங்கே வந்து சேரணும்னா, இது செப்ட்டிக் டேங்கு, இதோட இன்சைடில் ஹோல் பண்ணணும். நாலஞ்சு அளவுக்கு ஓட்டை போடணும். இங்கே பாருங்க, உள்ள தெரியுதாங்க, இடையில ஒரு சுவர் இருக்குது. இது ஒரு இது ஒரு பார்ட்டு. இதுக்காக இப்படியே உள்ளே இறங்கி இந்த செவுத்தை ஜம்ப் பண்ணி அங்கிட்டாக்க போய் அங்கிட்டு ஓட்டை போடணும். அதாவது ரெண்டு ஓட்டை போடணும். ஒரு இன்லெட் பைப் ஒன்று ஓட்டை போடணும். அதுக்கு அடுத்தா பார்த்தோன்னாக்கா ஓவர்ஃப்ளோ பைப் ஒன்று போடணும். அதுக்கப்புறம் அந்த கழிவுகளை வெளியேற்றத்துக்கு தேவையான அவுட்லைன் பைப் ஒன்று போடணும். இது இந்த படிக்கட்டுக்கு கீழே இது அமைச்சிருக்காங்க இந்த செப்ட்டிக் டேங்கு. இங்கே பாருங்க, சுத்தோட சுற்றி எங்கேயும் டச் ஆகாமல் தனியாக போட்டிருக்காங்க பாருங்க. இப்படியா சுற்றி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு மேலே கேப்பு ஃபுல்லாகவே சுற்றிலும் கேப் கொடுத்து இந்த செப்ட்டிக் டேங்க் ஆனது அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான இன் அவுட்டு தான் போடணுங்க. இந்த பதிவோட நோக்கம் என்னன்னு கேட்டினாக்க, வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த செப்ட்டிக் டேங்க் வந்து டக்கு நாம் மேலே காங்கிரீட் ஆனது போட்டு அமைக்கும்போது இதில் ஸ்லாப் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸ்லாப்பை கட் பண்ணி எடுத்தோம். இதை அமைக்கும் போதே அதுக்கான inlet, overflow and ஆக்சோ also chuck பண்ணி எடுக்கலாம் பாரு சீவேஜ் லைன், இந்த மூணுக்குமே பைப்பு போட்டு வச்சுறது பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதில் ஒரு சவுறு இருக்குங்க பாருங்க, இதில் ஒரு சவுறு, சுற்றிலும் ஒரு சவுறு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டு தான் நம்ம ஹோல் போட வேண்டியிருக்கு. ஒன்று ரெண்டு ஓட்டை போட வேண்டியிருக்கு. இந்த சைடில் பார்த்தோன்னாக்க சக் பண்ணி எடுக்கிறதுக்கு ஓட்டை போட வேண்டியிருக்கு. மூணு ஹோல் போட வேண்டியிருக்கு. இது ரெண்டு நாலு இன்ச்சு பைப் போட்டால் போதும், இது வந்து ஆறு இன்ச்சு பைப் போட்டால் போதும் சொல்கிறாங்க. ஸோ இந்த சவுறு அல்ல அந்த சவுறு, அதுக்கடுத்து அதுக்கு மேலே ஒரு சர்க்கிள் அந்த சவுறு, ரெண்டு செவுத்தையும் உடைச்சாங்க. ரெண்டு முக்காடு செவுரு. அந்த ரெண்டு முக்காடு செவுரு இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இடையில ஒரு கேப் இருக்குது பாருங்கள். இந்த கேப் கேப் உடைக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் உடைக்கணுமே. ஒன்று இந்த செவுத்தோட அங்கிட்டேருந்து அப் அதர் சைட்லேருந்து ஓட்டை போட்டு ரெண்டு ஓட்டையும் போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஓட்டை மட்டும் இதில் போட்டு, அதாவது ரெண்டு ஓட்டை இதில் இதில் வந்து ரெண்டு பைப்புக்கான ஓட்டையை மட்டும் போட்டு அதே ரெண்டு பைப்புக்கான ஓட்டையை இந்த டேங்குக்கு இன்சைடில் இறங்கி உள்ளே போய் நான் ஓட்டை போட வேண்டிய கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. வேற இல்லைங்க, இந்த மாதிரி சவுறு, இந்த சவுறு இப்படி இருக்குங்க. இங்கே தான் அந்த ஓட்டை போட்டுருக்கு.
இந்த இடத்துல தண்ணி வெளியேற்றுக்கிற பைப்பு போட்டுருக்கு. அப்படியே நேராக அங்கிட்டு சுற்றி வந்தோன்னா இந்த சோறு இருக்குல்ல, இந்த சவுத்தில் ரைட், இதுக்கு இன்சைடில் தான் அந்த septic tank இருக்குது. இங்கே ரெண்டு ஹோல் போட்டுருக்கு, இந்த இடத்துல ரெண்டு ஹோல் போட்டுருக்கு, இங்கே ஒரு ஹோல் போட்டுருக்கு. இந்த மாதிரி சிரமமான சுச்சுவேஷனை உருவாக்கிறாங்க. எப்போவுமே செப்டிக் டேங்க்கான பைப் லைனை அட்வான்ஸாக நம்ம போட்டு வச்சுருக்கிறது நல்லதுங்க. பைப்பை அதாவது septic tank க்ளோஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், மேலே காங்கிரீட் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ காங்கிரீட் போடும்போது காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடியே இதுக்கான பைப்ஸை ஃபோர் நாலஞ்சு பைப்பை போட்டு ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இதை உடைக்கிறதுக்காக கூடிய ஒரு ரெண்டாயிரத்துக்கு குறையாம செலவாகும். இந்த மூணு பைப் இன்லெட் இருக்கு இல்லையா, ரெண்டு இன்னு, ஒரு இன்னு ரெண்டு அவுட்டு, இதுக்கான உடைப்புக்கான கூடிய ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். தேவையில்லாத செலவு எடுத்துட்டு வேணாம். ஸோ இந்த மாதிரி டேங்க்கு போட்டால் போடுறதுக்கு முன்னாடியே பைப்பை போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க, நல்லது. அப்படி இல்லைன்னா திரும்பி உடச்சி செலவு பண்ணும். ஓகே,
இப்போது இந்த சுவரானது உடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்குது பாருங்கள். இந்த சுவர் ரெண்டு பைப் போட்டு போட்டால் போதும், ஒரு இன் அவுட் போட்டால் போதுங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போது உடைக்கப்பட்ட கண்டிஷன் உள்ளே உடைச்சிருக்கு பாருங்கள். இது இன்னமும் இன்னும் அகட்டி ரெடி பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு சுவரை உடச்சி சிரமப்படுற மாதிரி போயிடும். ஸோ எப்போதும் பைப் போட்டால் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி ஆல்ரெடி பைப்பெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்ருங்க, அதான் நல்லாயிருக்கும். ரைட்டுங்க. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி பைப் லைனு ஆல்ரெடி பதிச்சு ரெடி பண்ணி வச்சது நல்லது. இது வந்து என்னட்டாக்க இன்புட் லைனு, இது அவுட் லைனுக்கு இருக்கு பாருங்கள், சக் பண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு. ஓகே, இது போன்ற பதிவுகள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக நீங்கள் காணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.